அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி மீன் வறுவலை ரொம்ப ருசியாக மசாலாலாம் உதிராமல் ஒரு புதுமையான மெத்தடில் செய்ய போகிறோம். ரொம்ப குயிக்காகவும் ஈஸியாகவுமே செஞ்சிடலாம். இது எப்படின்னு பார்க்கலாம். எல்லா மசாலாவையும் நம்ம மிக்சியில் சேர்த்து அரைக்க போகிறோம். இதுக்கு மூணு துண்டளவுக்கு இஞ்சி, ஒரு பத்து பல்லு பூண்டு, ஒரு டீஸ்பூன் சோம்பையும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அதே மிக்சி ஜாரில் டூ டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம செய்ய போகிற வறுவலுக்கான மிக்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு கிலோவுக்கான அளவு. இதில் நீங்கள் அரை கிலோவுக்காக செய்கிறீங்க அப்படின்னா நான் சொல்கிற மசாலாக்கள் எல்லாத்துலேயுமே பாதி பாதி போட்டுக்கோங்க. நீங்கள் எப்பயுமே மிக்ஸ் பண்ணும்போது தனித்தனியாக மிக்ஸ் பண்ணுவீங்க. இப்போ நம்ம மிக்சியில் மிக்ஸ் பண்ணுறதுக்கும் தனியாக மிக்ஸ் பண்ணுறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கே டிஃப்ரெண்ட் தெரியும். இதில் ஒரு டூ டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் கல் உப்பு இதுக்கு தேவையான அளவு எடுத்திருக்கேன். ஒரு கிலோ மீனுக்கு ஒரு மீடியம் சைஸ் இருக்கிற ஒரு லெமனை வந்து நல்லா புழிஞ்சு விட்டுக்கலாம். இதையும் சேர்த்து எல்லாத்தையும் வந்து நம்ம அரைக்க போகிறோம். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் இது ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயும் சேர்த்துட்டு நம்ம வந்து அரைக்க போகிறோம். இது எல்லாமே சேர்த்து அரைக்கிறனால, அதுவும் எண்ணெய் சேர்த்து அரைக்கிறனால நல்லாவே கோட்டிங் ஆகும். உங்களுக்கு தண்ணி பற்றாமல் ரொம்ப திக்காக இருந்துச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் ஒரு அகலமான பாத்திரத்தில் சேர்த்துட்டு கொஞ்சம் வந்து தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணி வச்சுருந்த ஒரு கிலோ வாவல் மீனை சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த மீன் வேணாலும் இதே மெத்தடில் நீங்கள் செய்யலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை வந்து அப்படியே எடுத்து நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ண போகிறோம். ஃப்ரீசரில் இல்லை, ஃப்ரிட்ஜில் அப்படியே எடுத்து நம்ம ஸ்டோர் பண்ணோம் அப்படின்னா உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே பக்காவாக உள்ளே வர இறங்கியிருக்கும். கரெக்டாக ஒரு இருபது நிமிஷம் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எடுத்தோம்னா கரெக்டாக இருக்கும். இதில் வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கிறனால ரொம்ப நேரம் வைக்கணும்னு தேவையில்லை. ஆனால் இருபது நிமிஷம் வச்சிங்கன்னா இன்னும் நல்லா பிடிக்கும். உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் மசாலா எல்லாம். இப்போ கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு கருவேப்பிலையை காம்போடு சேர்த்து நல்லா பொரிய விட்டுடலாம். அதுக்கப்புறம் மீன் சேர்த்துக்கலாம். அப்படி சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா கரு கருவேப்பிலையோட அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா மீனில் இறங்கும். மீனை சேர்த்து ரொம்ப நேரம் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்காமல் நல்லா பொரிஞ்சதுக்கு பின்னாடி இன்னொரு சைடு திருப்பி போடுங்க. ரெண்டு டைம் திருப்பி போட்டாலே போதும். ரொம்ப நேரம் திருப்பி திருப்பி போட்டோம் அப்படின்னா மீனோட அந்த சைஸு, அதுக்கப்புறம் அந்த ஃப்ளேவர்லாம் வந்து அந்த மசாலா எல்லாம் உதிர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அந்த எண்ணெயில். அதனால ரெண்டு தடவை திருப்பினா போதும். அவ்வளோதான். இப்போ ரெண்டு பக்கம் நல்லா சூப்பராக வெந்துருச்சு. மசாலா எல்லாம் உதிராமல் உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே பக்காவாக இறங்கியிருக்கு. இப்போ நம்மளுக்கு சூப்பரான மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இதே மாதிரி டேஸ்டி அண்ட் ஈஸியான டிஃப்ரெண்ட்டான ரெசிபி நம்ம சேனலில் நிறைய வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா யாசின் அனுஃப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தேடி வந்துடும்.